திருமண வாழ்க்கையில உடலுறவுங்கிறது சும்மா ஒரு உடல் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்லைங்க. அது கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கிற அன்பையும் நம்பிக்கையையும் பலப்படுத்தும் ஒரு பாலம் மாதிரி. ஆனா அது ரொம்ப நாளைக்கு இல்லாம போச்சுன்னா மனசுல பல மாற்றங்கள் வரும். அந்த மாற்றங்கள் அன்புக்கும் உறவுக்கும் ஆழமான பாதிப்பை ஏற்படுத்தும். இத நாம நல்லா புரிஞ்சுக்கணும். முதலாவது காரணம், மனசுக்குள்ள ஒரு இடைவெளி. உடலுறவு இல்லாதப்போ ரெண்டு பேருக்கும் உள்ள நெருக்கம் மெதுவா குறைய ஆரம்பிக்கும். அன்பு இருந்தாலும் அத வெளியில் காட்ட முடியாம போனா மனசு வெறுமையா ஆகிடும். அந்த வெறுமை உரையாடல்லையே வெளிப்படும். மெதுவா மனசுக்குள்ள ஒரு சுவர் எழுந்துரும். ரெண்டாவது, சந்தேகம். ஒருத்தருக்கு ஆசை இருக்கும், இன்னொருத்தர் அதை தவிர்க்க ஆரம்பிச்சா மனசுல கேள்விகள் விழும். அவங்களுக்கு இனிமேல் ஆசை இல்லையா, வேற யாராவது இருக்காங்களான்னு சந்தேகங்கள் வந்து சேரும். இந்த மாதிரி எண்ணங்கள் மனச ஆழமா புண்படுத்தும், நம்பிக்கை மெதுவா உடைஞ்சிடும். மூணாவது, கோபமும் பொறாமையும். ஒருத்தரோட தேவையை கவனிக்காம விட்டா இன்னொருத்தருக்கு கோபம் வரும். அந்த கோபம் சண்டையாகவும் சச்சரவாகவும் மாறும். என்ன மதிக்கலங்கிற உணர்வு மனசுல ஆழமா பதிஞ்சிடும். அன்பு குறையும், மன அழுத்தம் கூடும். நாலாவது, மனசுக்குள்ள வெறுமை. உடலுறவு இல்லாதது வெறும் உடம்பு சம்பந்தப்பட்ட குறைபாடு மட்டும் இல்ல, அது மனசு வெறுமையா ஆக்கிடும். அன்பு பாசம் தேடி மனசு அலைஞ்சு திரியும். அந்த வெறுமை உறவுல குளிர்ச்சிய உண்டாக்கும். அஞ்சாவது, தன்னம்பிக்கை குறைதல். சிலருக்கு நான் போதுமானவனா, அவங்க என்ன விரும்பலையான்னு சந்தேகம் வரும். இந்த சந்தேகம் மெதுவா தன்னம்பிக்கைய சிதைக்கும். மனசுல தாழ்வு மனப்பான்மை அதிகமாவதோடு ஒருவித பயமும் வந்து சேரும். இது மனதுக்கு ஆழமான பாதிப்பை ஏற்படுத்தும். ஆறாவது, அந்நியத்தன்மை உணர்வு. ஒரே வீட்டில இருந்தாலும் ரெண்டு பேரும் அந்நியர்களா உணர ஆரம்பிப்பாங்க. பேச்சு குறையும், சிரிப்பு குறையும், அன்பு இல்லாம வாழ்க்கை சலிப்பா மாறும். அந்த உறவு உயிரே இல்லாத மாதிரி தோணும். ஏழாவது, மன அழுத்தம் அதிகமாகிறது. உடலுறவு இல்லாம இருந்தா மன அழுத்தம் வெளியேறாம உள்ள தேங்கிடும். அந்த அழுத்தம் சண்டையாகவும் கவலையாகவும் மனச்சோர்வாகவும் வெளிப்படும். மெல்ல உடல் நலமும் பாதிக்கப்படும். வாழ்க்கை தரம் குறையும். எட்டாவது, வெளியில் தேடும் ஆபத்து. வீட்டுல இல்லாத பாசம், கவனம், நெருக்கம் இதையெல்லாம் வெளியில தேட ஆரம்பிப்பாங்க. அது தவறான உறவுகளுக்கு வழிவகுக்கும் அபாயம் உண்டு. குடும்பமே ஆபத்துக்குள்ளாகும். இதுக்கு காரணம் மனநிறைவு இல்லாமையில தான். சுருக்கமா சொன்னா, உடலுறவு இல்லாதது வெறும் உடம்பு சம்பந்தப்பட்ட குறைபாடு இல்ல, அது அன்பையும் நம்பிக்கையையும் சிதைக்கும். மனதூரம், சந்தேகம், கோபம் எல்லாம் வந்து சேரும். அதனால ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு புரிஞ்சுக்கணும். அதுதான் இந்த உறவை காப்பாத்தும் ரகசியம். lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.